அரபியில வந்து தண்ணிக்கு பாவிக்கக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? மா. மாண்டா என்ன? தண்ணி. மா, மீம் அலிஃப் ஹம்சா. ஏன் தண்ணிக்கு மாண்டு சொல்ற? ஏன்? தண்ணிட கலர் என்ன தெரியா? தண்ணிட கலர் தெரியுமா? தெரியாது. தண்ணியுடைய டேஸ்ட் என்ன தெரியுமா? தெரியாது. தண்ணியுடைய வாசம் என்ன தெரியுமா? தெரியாது. நிறம், மனம், சுவை, இது மூணும் தெரியாது. படைச்சவனுக்கு தான் சொல்லலாம். அதனால தண்ணிக்கு பேரு மா. தண்ணிக்கு பேர் என்ன? மா. தண்ணி இவ்வளோ குடிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் குடிக்கிறோம், குளிக்கிறோம், டாய்லெட் போறோம், உது செய்யறோம். அந்த தண்ணிய கூட விளங்கப்படுத்த எங்களுக்கு வக்கில்லை. இதான் எங்கட அறிவு, இதான் எங்கட அறிவு. எங்கட அறிவெல்லாம் அறிவு இல்ல, அல்லாஹ்ட அறிவு தான் அறிவு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அறிவு தான் அறிவு. குடிக்கிற தண்ணிக்கு விளக்கம் சொல்லல எங்களுக்கு, அதுல கலர் தெரியாது. உலகத்துல எவ்வளவு கலரை கொண்டு வந்துட்டாங்க. அப்ப தண்ணிக்கு ஒரு கலரை சொல்லி இருக்கணும். கலர் இல்லாட்டி தான் அதுக்கு தண்ணி. எவ்வளவு டேஸ்ட கண்டுபிடிச்சிட்டான். அப்ப தண்ணிக்கு ஒரு டேஸ்ட சொல்லணுமே. டேஸ்ட் இல்லாட்டி தான் அது தண்ணி. எவ்வளோ வாசம், சுப்ஹானல்லாஹ், லட்சக்கணக்கான வாசம். கௌபத்துல்லாவுல அவர் அந்த ஹஜருல் அஸ்வதை தொடைப்பார். அரபி வந்து தொடைக்க போகல அந்த டிஷ்யூவை கேட்டு சண்டை பிடிப்பான். இந்த டிஷ்யூ துறைக்கிற ஹஜருல் அஸ்வதை துறைக்கிற டிஷ்யூ விற்குது, அதை கேட்டு சண்டை பிடிச்சி எங்களோட வந்த ஒருத்தர் எடுத்துட்டு வந்து அதை பெக் பண்ணி வச்சிருக்கிறார். ஏன்? அதுல வாசம் மூக்க வச்சிட்டு இருக்கேல. இவ்வளவு வாசம் கண்டுபிடிச்ச நீங்க தண்ணியோட வாசத்தை சொல்லுங்களேன். வாசம் அடிச்சா அது தண்ணி இல்ல, அதுக்கு பேரு வேறு. ஆகையால சகோதரர்களே, இதுதான் இந்த குர்ஆனுடைய அற்புதம். மின் ஷர்ரி மா ஹலக். இந்த மாவுக்கு அர்த்தம் தெரியாது. எவ்வளவு அற்புதமான குர்ஆன் பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி இருக்கிறான். இது ஒரு வசனம் போதும், இது அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட குர்ஆன்ங்கிறது. வேறொன்றும் தேவை, வேறொன்றும் தேவையில்லை. ஏன் நீ விளக்கம் சொல்ல ஏழும்டா. மாவுன்ற வார்த்தைக்கு சரியா அர்த்தம் சொல். பொதுவா தான் சொல்லலாம். மின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்த அத்துணை பொருட்களின் தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.